ஃபாலோவர்ஸ் இருந்தால் மட்டும் போதுமா படத்தில் நடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அமலா ஷாஜிலாம் வந்துட்டு படத்தில் நடிக்க போகிறாங்கன்னு சொன்னப்போ அவங்கள மட்டும் ட்ரால் பண்ணாங்க எல்லாருமே. இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆனால் மட்டும் போதுமா ஒரு ஆக்டிங்க்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதில் எனக்கு புரியல எப்படி நீங்கள் இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னு.
நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு விளங்கல. அமலா சாஜி நல்ல ஃபேமஸான ஒரு இன்ஸ்டாகிராமர் தான், நான் இல்லை அப்படின்னு சொல்லல. T T F Vasan ப்ரோவும் ஃபேமஸான இன்ஸ்டாகிராமர் தான். இங்க ஃபாலோவர்ஸை வச்சு இங்க யாருமே வந்து இங்க படம் எடுக்கல, ஃபேமஸ்ன்றதை வச்சு தான் படம் எடுக்கிறாங்க. ஃபேமஸ்ன்னு சொல்லக்குள்ள அமலா சாஜிக்கு இப்ப ரோட்ல அமலா ஷாஜி வந்து நின்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்க கூட பேசுறதுக்காக இருக்கட்டும், யாருமே வர மாட்டாங்க. அவங்கள ட்ரோல் பண்றதுக்கு மட்டும் அதிகமா வருவாங்க நிறைய பேர்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு புரியல, எ- எவ்வளவோ பேர்லாம் இருக்காங்க, ஒரு சான்ஸ் கொடுக்கறது வந்து நல்லது தானே, அதெல்லாம் எதுவுமே தப்பு சொல்ல மாட்டேன். பட் ஆனாலும் ஒரு இடம் இருக்குல்ல, எப்படி நீங்கள் அவருக்கு கொடுத்தீங்க, எதை பேஸ் பண்ணி அவருக்கு கொடுத்தீங்க?
இவங்க சொல்றது நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஏன் T T F வாசனுக்கு கொடுத்தீங்க, அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து வெளியில இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுக்காம T T F வாசனுக்கு ஏன் கொடுக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட பட பட்ஜெட், அவங்க யாரை ஹீரோவா எடுக்காங்களோ அது அவங்களோட இஷ்டம், சரியா? அதை நம்ம கேட்கக்கூடாது, கேட்கவும் முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோவை வச்சு அவங்க செய்வாங்க. T T F Vasan ப்ரோவை பொறுத்த வரைக்கும் எந்தவித பேக்ரவுண்டுமே இல்லாமல் வந்தால், அப்பா சப்போர்ட்டும் இல்லை, அரசியல் சப்போர்ட் இல்லை, எஜுகேஷன் சப்போர்ட் இல்லை, எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அவரோட திறமையை மட்டுமே வச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கார். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளவு பிரச்சனையை அனுபவிச்சிருக்கார், எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கார். நீங்க அவர் என்ன தகுதி அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அவர்கிட்ட இருக்கிற ஃபேன் பீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கு.